அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த ஜூலை மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது சூரியன் மிதன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் வரும் ஜூலை பதினாறாம் தேதியிலிருந்து கடகராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் பகவான் மேஷ ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு ரிஷபமனைக்கு பயிற்சியாக இருக்கார் புதன் கடகராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் ரிஷபராசியிலையும் சுக்கரன் மிதன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சனி பகவான் கும்பராசில வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார் மாதம் முழுவதுமே రాగు పాగు వం నిన లయం கேது பகவான் கண்ணிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின் படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் இந்த நாம போறோம் கொஞ்சம் கூட முழுமையா வாங்க போலாம் பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்த கூடிய பலன்கள் பலன்கள் ரிஷப ராசி அன்பர்களுக்கு உங்க ஜென்ம ராசியிலேயே குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் அஷ்டமாதிபதியான குரு பகவான் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே ஒரு சில நேரங்கள்ல எதிர்மறை எண்ணங்கள் உங்க மனசுல பிறக்கலாம் ஆனாலும் லாபாதிபதியா இருந்து குரு உங்களுக்கு நற்பலன்களையும் கொடுப்பார் கூடவே வீட்டுல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தை கொடுப்பார் பஞ்சம ஸ்தானம் அதாவது குழந்தை ஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் காதல் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த கால காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் காதலில் வெற்றி கிடைக்கும் ஒரு சிலருக்கு காதல் திருமணம் செய்யக்கூடிய யோகத்தையும் கொடுக்கும் என கலத்திர ஸ்தானத்தையும் குரு பகவான் இங்கிருந்து பார்க்கிறார் அதனால திருமண பாக்கியமும் கை கூடி வரும் ஏற்கனவே திருமணமாகி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இந்த காலகட்டத்தில் திருமண ஏற்பாடுகள் நடந்தேறும் அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி அன்பர்கள் பெறுவீங்க குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் நிறைய ரிஷபராசி அன்பர்கள் அவர்களுக்கு இந்த பதவி உயர்வு கிடைக்கும் பணியிட மாற்றம் சார்ந்த விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமா இருக்கும் மாத பிற்பகுதியில் அதாவது ஆனி இருபத்தி எட்டாம் தேதி ஜூலை பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு மேஷமனையில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் செவ்வாய் பகவான் பயிற்சியாகி உங்கள் ராசிக்கு வர்றார் இந்த செவ்வாயும் குருவும் இணைந்து குருமங்கல யோகத்தோட இருக்க போறாங்க இந்த காலகட்டத்தில் நினைத்த காரியங்கள் உங்களுக்கு ஈடேறும் களத்தர ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் உங்க ராசியிலேயே அமர்ந்து களத்தர ஸ்தானத்தையே பார்க்கிறார் குரு பகவானும் களத்தர ஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ நீண்ட காலமா தடைப்பட்டு வந்த சுப காரியங்கள் இந்த காலகட்டத்தில் வீட்டில் நடந்தேறும் இந்த காலகட்டத்தில் நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க சகோதர காரகனான செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்ச சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சகோதர உறவுகளோட ஒரு சிலருக்கு மனஸ்தாபங்கள் அவர் செய்யும் கருத்துலாம் இந்த காலகட்டத்தில் இந்த மாத பிற்பகுதியில் சகோதர உறவுகளோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கும் சகோதர வகையில் அனுகூலங்கள் இருக்கும் உங்க ராசி அதிபதியான சுக்கர பகவான் மாத பிற்பகுதியில் அதாவது ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு கடகமனைக்கு பெயர்ச்சியாகி பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார் அப்போ உங்க ராசி அதிபதி பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினாலையும் குரு பகவானும் அந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினாலையும் சகல பாக்கியங்களையும் இந்த காலகட்டத்தில் நீங்க அனுபவிப்பீங்க கடந்த காலகட்டங்களில் எந்தெந்த விஷயங்கள்லாம் நீங்க பாக்கியம் நினச்சிங்களோ அந்தந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காம இருந்ததோ அனைத்து விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகும் தந்தை வழியில் அனுகூலங்கள் இருக்கும் குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு தந்தையுடைய சொத்து கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் சுகஸ்தானாதிபதியான சூரிய பகவான் இப்போ இருக்கார் சுகபோக காரகனான சுகபோகங்களை பெருக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கும் அசையும் அசையா சொத்து வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நீண்ட காலமா வண்டி வாகனங்கள் வாங்கணும் வீடு கட்டணும் இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டு இருந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த கால உங்க ஆசைகள் பூர்த்தியாகும் வீடு கட்ட பண்றதுக்குண்டான யோகம் மிக சிறப்பா இருக்கும் மாத பிற்பகுதியில ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கும் நீண்ட காலமா விற்பனை ஆகாத இடம் பூமி மனை இதெல்லாம் விற்பனை ஆகக்கூடிய அமைப்பு மாத பிற்பகுதியில அதாவது ஜூலை பதினேழாம் தேதிக்கு பிறகு இருக்கும் பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் கடன் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க பெரிய அளவுல கடன் வாங்க வேண்டாம் கடன் கடனை வளர்க்கும் மனசுல வச்சுக்கோங்க ஏன்னா ஆறுக்குரியவனான சுக்கிர பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் மேடம் சந்தார் மாத பகுதியில் பகை வீட்டில் சுக்கரன் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க முயற்சி ஸ்தானம் மூன்றாம் இடம் கையெழுத்து சார்ந்த பாவகம் இந்த மூன்றாம் இடம் அங்க போய் ஆறாம் இடத்து அதிபதி சத்ரு ஸ்தானாதிபதி கடன் நோய் எதிர்ப்பு பகையை குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்துல வந்தவரும் மாத பிற்பகுதியில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க மற்றவங்களுக்காக முன்னின்று பணம் வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளயும் போகாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது கூட்டு தொழில் இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள பிரிஞ்சவங்க கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் நண்பர்கள் மூலமா இந்த காலகட்டத்தில் அனுகூலம் அடையாளங்கள் இருக்கும் நண்பர்கள் மூலமா ஒரு சிலருக்கு புதிய ஐடியாஸ் எல்லாம் கிடைக்கும் அஷ்டமாதிபதியான குரு பகவான் தனக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நீண்ட காலமா வலி வேதனைகளை அனுபவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு அதுல இருந்து விடுபடக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நீண்ட கால வழக்குகள் நிலுவையில இருந்த வழக்குகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு முடிவுக்கு வரும் சனி பகவானும் வக்கரகதியில சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் பாக்கியாதிபதி தொழில் தானத்துல வக்கரகதியில சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல சகல பாக்கியங்களையும் அனுபவி சாதிப்பீங்க வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் செல்லக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளையும் பயணங்களால் அனுகூலங்கள் காணக்கூடிய அமைப்புகளையும் ஏற்படுத்தும் பாகியஸ்தானத்தை ஏற்கனவே குரு பார்க்கும் காரணத்தினால பாகியஸ்தானம் இந்த மாதம் முழுவதுமே பலமாவே இருக்கு போதனை பண்ற தொழில் பேச்சு சார்ந்த தொழில் அடுத்தவங்களுக்கு ஐடியாஸ் கொடுக்கிற மாதிரியான தொழில் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அறிவு சார்ந்த தொழில் சேரவங்களுக்கு தன்னுடைய அறிவை வச்சு புத்தியை வச்சு செய்யக்கூடிய தொழில் பார்க்கறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் ஒரு சிலர் புனித யாத்திரைகள் சென்று வருவீங்க ஒரு சிலர் வெளிநாடு சுற்றுலா பயணங்கள் மேற்கொள்வீங்க தொழில் தானத்தில் சனி பகவான் கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தொழில் வகையில் கொடுத்த தடங்கல்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கும் ஏன்னா பத்தாம் இடத்துல சனி பகவான் இப்போ வக்ரகதியில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தால தொழில் வகையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் பதவி உயர்வு ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் உங்க உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும் உபஜயஸ்தானமான பதினொன்றாம் பாவகத்தில் லாபஸ்தானத்துல குரு பகவானுடைய வீட்டில் ராகு சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்தில் அனைத்து விதத்திலையும் நல்லது நடக்கும் வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நல்ல லாபங்கள் பெருகக்கூடிய விளையாட்டு துறை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் இருக்கும் சீருடை பணியாளர்களுக்கு சீருடை அணிந்து பணியாற்றக்கூடிய செவ்வாய் காரகத்துவம் வரக்கூடிய துறைகளில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் மிக சிறப்பான யோக செவ்வாய் சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளும் குறிப்பா மெடிக்கல் சார்ந்த மனை பணிகள் சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கும் விளையாட்டு சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கும் தீயணைப்பு செவ்வாய் காரகத்துவம் சார்ந்த இருக்க அனைத்து ரிஷபராசி அன்பர்களுக்கும் நிச்சயம் இருக்கும் இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதுனால நல்ல முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயம் இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்